ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கூட்டணி, பேரம், குழப்பம், துரோகம் இரண்டு பெரிய சமூகங்களின் பெரும்பான்மை வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்கப் போகும் சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்போ நடக்கக்கூடிய கூட்டணி பேரங்களும் அதனால் ஏற்படக்கூடிய தாமதங்களும் நாம் தமிழர் கட்சிக்கும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவு சாதகமாகி கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தியரியை நம்ம தொடர்ந்து முன்வைத்து வந்துட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத கள சூழலும் இப்போ உறுதிப்படுத்திட்டு இருக்கு. அதுலயும் ஒரு படி மேல போய் இந்த கூட்டணி பேரம், இதுல நடக்கக்கூடிய குழப்பங்கள், அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சில துரோகங்கள், இவை அனைத்துமே ஒரு சில பெரும்பான்மை சமூகங்களுடைய பெரும்பான்மை வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பக்கமா திருப்புறதுக்கான ஒரு வழிவகையும் ஏற்படுத்திட்டு இருக்கு களத்துல. உதாரணமாக ஐயா OPS அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக 3 முறை இருந்தவர். அது மட்டும் இல்லாம அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் கடந்த சில மாதங்களாக அவர் செய்யக்கூடிய அரசியலை பார்த்தா திரு மோடி அவர்களுடைய கடைக்கண் பார்வைக்காக அவர் ஏங்கி கிடக்கிறதும், பாஜகவின் கூட்டணியில ஏதாவது ஒரு சீட்டோ 2 சீட்டோ நமக்கு கிடைச்சிராதான்னு தவியா தவித்துக் கொண்டிருப்பதும் நாம அறிந்ததுதான். இதே ஒரு சூழல் தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் பவர் சென்டராக இருந்த சசிகலா குடும்பத்தின் டிடிவி தினகரனுக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் பாஜக அவர்களை கண்டுக்கிற மாதிரி தெரியல. இன்றைய தினம் மோடி அவர்கள் பல்லடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிய போது கூட பிற மிச்ச சுச்ச கட்சிகள் எல்லாம் தன் பக்கத்துல அமர வைத்து அவர்களுக்கு பேசுறது கூட வாய்ப்பு வழங்கியிருந்தாரு. ஆனா டிடிவி தினகரனையும் சரி OPS சரி அவர்கள் பக்கத்திலேயே சேர்க்கல. சோ இவை அனைத்தையுமே தமிழ்நாட்டின் ஒரு பெரும்பான்மை சமூகமாக அரசியல்ல பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்குலத்து சமூகம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் தங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு நினைத்துக் கொண்டிருந்தவங்க இப்போ பாஜகவும் அதே வேலையை தான் செய்யுது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா உணர்றாங்க. சோ இதன் காரணமாகவே பெரும்பான்மையா திமுகவின் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய வாக்குகள் முழுக்க முழுக்க முக்குலத்தோருக்கான கட்சின்ட்டு ஒரு பிம்பத்தை நாம் தமிழர் கட்சி மேல திமுக கடந்த சில வருடங்களாக சுமத்திய காரணத்தினால் அதுவே இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாகவும் மாறிட்டு வருது. அது மட்டும் இல்லாம சமீபத்திய சீமான் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சீமான் அவர்கள் முக்குலத்தோருக்கு 6 சீட்டு கொடுத்திருக்கேன் அப்படிங்கிற ரேஞ்சில கள்ளருக்கு 2, அகமுடையாருக்கு 2, மறவருக்கு 2 அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் சரி ஐயா மூக்கையா தேவர் அவர்களையும் சரி மிகப்பெரிய அளவு குளோரிஃபை பண்ணிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல சீமான் அவர்கள் தான் சமீப காலத்துல இருக்கிறாரு. சோ இவை அனைத்துமே முக்குலத்தோர் இளைஞர்கள் மத்தியில சீமானுக்கான ஒரு ஆதரவு வளையத்தை மிகப்பெரிய அளவு ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்துச்சு. ஆனா இது இப்போ அதையும் தாண்டி முக்குலத்தோர் பெரியவர்கள் மத்தியிலையுமே அது ஏற்பட்டு இருக்கு. சோ பெரும்பான்மையான முக்குலத்து சமூகத்தின் வாக்குகள் இந்த முறை சீமானுக்கு தான் வந்து அடையும் அப்படிங்கறதான் பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களுடைய பார்வையா இருக்கு. இதே மாதிரியான ஒரு நிலை தான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூக இளைஞர்கள் மத்தியிலும் இருக்கு. கூட்டணி குழப்பத்துல மிகப்பெரிய அளவு பாமக, அதிமுக, பாஜக மண்டையை பிய்த்துக் கொண்டிருக்கும் சூழல்ல ரொம்ப ஸ்டெடியாக இதுவரை அறிவித்த கேண்டிடேட்ஸ்ல ஏறத்தாழ 6க்கும் அதிகமான வன்னியர்களை அறிவித்து ரொம்ப திடமான சமூகத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய கடலூர் வேட்பாளர் ஐயா மணிவாசகன் போன்ற பவர்ஃபுல் வன்னியர்களை சீமான் அவர்கள் கேண்டிடேட்டா நிப்பாட்டி மக்கள் மத்தியில போய் கொண்டிருக்கிறார். இதுவும் வன்னிய இளைஞர்கள் மற்றும் வன்னியர் சமூக மத்தியில ஒரு பெரும்பான்மையான ஆதரவை சீமானை நோக்கி திருப்பி கொண்டிருக்கு. சோ பிற அரசியல் கட்சிகளும் அதனுடைய தலைமைகளும் பண்ணக்கூடிய சிறு சிறு தவறுகள் சீமான் அவர்களுடைய அரசியலுக்கு உரம் ஊட்டுவதாகவே இருந்துட்டு இருக்கு. இது நிச்சயமாக சீமான தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக பல்வேறு பெரிய சமூகங்கள் மத்தியிலே மாத்திட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.